சொத்து வரி வசூலில் நாமக்கல் மாநகராட்சி மாநில அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளது. இதுகுறித்து நாமக்கல் மாநகராட்சி கமிஷனர் மகேஸ்வரி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறும்பொழுது, கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி நாமக்கல் நகராட்சியுடன் 12 கிராம பஞ்சாயத்துகள் இணைக்கப்பட்டு மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. தற்போது நாமக்கல் மாநகராட்சியில் 58,795 சொத்து வரி விதிப்புகள் உள்ளன. நாமக்கல் மாநகராட்சி தோற்றுவிக்கப்பட்டதாக 2024-25ஆம் நிதியாண்டிற்கான சொத்து வரி வசூலில் தமிழகத்தில் உள்ள 24 மாநகராட்சிகளில் 22ஆம் இடத்தில் இருந்தது. தொடர்ந்து சொத்து வரி வசூலில் படிப்படியாக முன்னேறி கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் முதல் நடப்பு நிதியாண்டின் இறுதி வரை மாநில அளவில் முதலிடம் பெற்றுள்ளது. மேலும் 15வது மத்திய நிதிக்குழு மானியத் தொகையை விடுவிக்க இந்த மாநகராட்சிக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட சொத்து வரி வசூல் இலக்கு ரூபாய் 14.74 கோடி. அதை கடந்த 11ஆம் தேதி அடைந்து நாமக்கல் மாநகராட்சி நடப்பாண்டுக்கான மத்திய நிதிக்குழு மானியத் தொகையை பெற தகுதியான மாநகராட்சியாக உள்ளது. கடந்த 2024இல் மேற்கண்ட இலக்கை அடைய முடியாத காரணத்தால் 15வது மத்திய நிதிக்குழு மானியத் தொகையை பெற முடியவில்லை. சொத்து வரியை தவிர்த்து பாதாள சாக்கடை கட்டணம் மற்றும் வரியில்லா இனங்களில் 2024-25ஆம் நிதியாண்டிற்கான வரி வசூலில் நாமக்கல் மாநகராட்சி முதலிடம் வகிக்கிறது. மேற்கண்ட இனங்களுடன் குடிநீர் கட்டணம், காலிமனை வரி, தொழில் வரி, திடக்கழிவு சேவை கட்டணம் உள்ளிட்ட அனைத்து இனங்களுக்கான மொத்த வசூலில் 2024-25இல் நாமக்கல் மாநகராட்சி மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடப்பட்டது. நாமக்கல் காவிரி கரை மீதுள்ள அசுலதீபேஸ்வரர் சிவாலயத்தில் பங்குனி மாத பரணி நட்சத்திரத்தை முன்னிட்டு பரணி தீபம் ஏற்றப்பட்டது. வழிபாடு செய்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசுலதீபேஸ்வரர் சிவ ஆலயம் வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் காவிரி கரை மீது அமைந்துள்ளது. இந்த ஸ்தலம் அசையா தீபம் மூலவர் முன் பக்தர்களுக்கு காட்சி தருவது சிறப்பு தேவார வைப்பு ஸ்தலம். 1000 ஆண்டுக்கு முன் பழமை சிவ ஆலயத்தில் பங்குனி மாத பரணி தீபத்தை முன்னிட்டு 64 நாயன்மார்கள் மண்டபத்தில் சிறப்பு யாக வேள்வி, பின் பூர்ணாகுதி நிறைவுற்று மூலவர் அசுல தீபேஸ்வரருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்பு ஆராதனைகளும் மகா தீபமும் காண்பிக்கப்பட்டது. பின்பு பரணி தீபம் ஏற்றப்பட்டு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன் உள்ள தீப கம்பத்தில் ஏற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காற்று அதிகம் வீசியதால் நந்தி பகவான் முன் பரணி தீபம் ஏற்றி வைக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்றனர்.
தமிழ்நாட்டிற்கு நிலுவையில் உள்ள மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட நிதி 4000 கோடி ரூபாயை உடனே வழங்கிட வலியுறுத்தி மாநிலங்களவையில் நேரமில்லா நேரத்தில் மாநிலங்களவையில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN Rajeshkumar வலியுறுத்தியுள்ளார். டெல்லியில் நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மாநிலங்களவையில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN Rajeshkumar கலந்து கொண்டு நேரமில்லா நேரத்தில் பேசும்போது, தமிழ்நாட்டில் கிராமப்புற வாழ்வாதாரத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான பிரச்சினையாகும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் மூலம் மாநிலத்தில் 91 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு உயிர்நாடியாக இது இருந்து வருகிறது. 86% வேலைவாய்ப்பு பெண் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 29% தொழிலாளர்கள் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதனையும் கவனத்தில் கொண்டு இந்த முக்கியமான திட்டத்தின் கீழ் நிலுவையில் உள்ள ஊதிய நிலுவைத் தொகையை வெளியிடுவதில் தாமதம் ஏற்படுவதால் தமிழ்நாடு கடுமையான சவால்களை எதிர்கொண்டுள்ளது என்றும், 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி நிலவரப்படி கடந்த 4-5 மாதங்களாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களுக்கு ஊதியமாக 4034 கோடி ரூபாய் நிதி ஒன்றிய அரசிடம் நிலுவையில் உள்ளது. இந்த தாமதங்கள் இந்த திட்டத்தின் கீழ் சரியான நேரத்தில் பணம் செலுத்துவதை நம்பியுள்ள லட்சக்கணக்கான ஏழை கிராமப்புற குடும்பங்களுக்கு பெரும் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி உள்ளது என்றும், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே ஒன்றிய நிதியமைச்சரை சந்தித்து இந்த நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி ஒரு மனு வழங்கியுள்ளார். முன்னதாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 13/1/2025 அன்று பிரதமருக்கு கடிதம் எழுதி நிலுவையில் உள்ள 2985 கோடி ரூபாய் ஊதிய நிலுவைத் தொகையை விடுவிக்கவும் தொழிலாளர் பட்ஜெட்டை அதிகரிக்க வேண்டும் என்றும் மாநிலத்தின் கோரிக்கையை நிறைவேற்றவும் வலியுறுத்தினார். நிதியை வெளியிடுவதில் ஏற்படும் இந்த தாமதம் கிராமப்புற தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இந்த முதன்மை திட்டத்தை செயல்படுத்துவதையும் பாதிக்கிறது என்றும், இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசு அவசர கவனம் செலுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பேசினார். மேலும் எனவே ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு நிலுவையில் உள்ள நிலுவைத் தொகையான 4034 கோடி ரூபாயை விடுவிக்க வேண்டும் என்றும், தொழிலாளர் பட்ஜெட்டை திருத்தி அதிகரிக்கவும், கிராமப்புற தொழிலாளர்களுக்கு நிலையான வேலைவாய்ப்புகளை உறுதி செய்யவும் ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறேன் எனவும் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar பேசினார்.
The Mahatma Gandhi National Rural Employment Guarantee Scheme, MGNREGS, has been a lifeline for our over 91 lakh worker in the state. It to be noted that 86% of employment is provided to women workers and nearly 29% of workers belong to SC/ST households, sir. However, the Tamil Nadu has been facing severe challenges due to the delay in the release of the outstanding wages due to this vital scheme, sir.
Namakkal Paramathi Velur மகா மாரியம்மன் பங்குனி தேர் திருவிழா வடம் பிடித்து இழுத்த பக்தர்கள். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவேரி சாலையில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் பங்குனி மாத தேர் திருவிழா கடந்த வாரம் தொடங்கியது. நாள்தோறும் மாரியம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்று வந்த நிலையில் மகா மாரியம்மனுக்கு காலையில் பால் மற்றும் காவிரி தீர்த்தத்தினால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா மாரியம்மன் அலங்கரிக்கப்பட்டு திருத்தேரில் எழுந்தருளியிருந்து பக்தர்களுக்கு திருக்காட்சி அளித்தார். பின்னர் ஏராளமான பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். தேர் முக்கிய வீதிகளில் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. வழிநெடுக பக்தர்கள் தேங்காய் பழம் படைத்து மாரியம்மனை மனதார வேண்டி வழிபட்டனர். திருத்தேர் திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர். தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் செய்த வேலைக்கு கூலி நிலுவையை வழங்க வலியுறுத்தி நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ் முன்பு 100 நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் வேலைக்கு சென்ற தொழிலாளர்களுக்கு கூலி நிலுவைத் தொகையை வழங்க கோரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட அமைப்பாளர் ஜெயராமன் தலைமை வகித்தார். கூட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினார்கள். 100 நாள் வேலை திட்டத்திற்கு வேலையாட்களை குறைக்காமல் திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். வேலை செய்த அனைவருக்கும் கூலி பாக்கியை வட்டியுடன் வழங்க வேண்டும். இந்த திட்டத்தை 200 நாட்களாக அதிகப்படுத்தி தொடர்ந்து வேலை கொடுக்க வேண்டும். ஒரு நாள் சம்பளம் ரூபாய் 700ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பவை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது.
நிறுத்துவதை அனுமதியோ? 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாளாக அனைத்து விலையும் உயர்ந்தாச்சு. அனைத்து விலையும் உயர்ந்தாச்சு. எங்களுக்கு மட்டும் சம்பளம் உயரல. எங்களுக்கு மட்டும் மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு. 100 நாள் வேலை செய்யும், தொழிலாளிக்கு தொழிலாளிக்கு 100 நாள் வேலையை அனைவருக்கும் முறையாக, அனைவருக்கும் நாள் ஒன்றுக்கு 700 ரூபாய் சம்பளம் வழங்கு, சம்பளம் வழங்கு.
ராசிபுரம் அடுத்த கோனேரிப்பட்டி காளியம்மன் கோவிலில் யுகாதியை முன்னிட்டு நடந்த திருவிளக்கு பூஜையில் 150க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வழிபாட்டில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கோனேரிப்பட்டி பகுதியில் உள்ள காளியம்மன் கோவிலில் தெலுங்கு வருடப்பிறப்பை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் 150க்கும் மேற்பட்ட பெண்கள் அமர்ந்து திருவிளக்கு ஏற்றி வைத்து காளியம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. யுகாதி பண்டிகை சிறப்பம்சமாக அபிஷேகத்தில் வேப்பம் பூ கலந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
நமः. ஓம் குருவிந்தமணிஸ்ரேணிகண கோடீரமண்டிதாயை நமः. ஓம் சர்வேஸ்வரஸ்வரூபிண்யாய மகாதேவதா பரமேஸ்வர்யை நமः. நமः. மகாதேவதாம்பிகா நமः. ஓம் சிதக்னிகுண்டசம்பூதாயை நமः. ஓம் தேவகார்யசமுத்யதாயை நமः. ஓம் உத்யத்பானுசகஸ்ரா.
நாமக்கல் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் கபிலன் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொம்மசமுத்திரத்தைச் சேர்ந்த 55 வயது உடைய ஜெயலட்சுமி பெண் என்பவர் நேற்று முதல் காணவில்லை என அவருடைய மகள்கள் புகார் தெரிவித்துள்ளனர். 55 வயது உடைய ஜெயலட்சுமி என்ற பெண் கடந்த 30ஆம் தேதி மகள் காயத்ரி வீட்டிற்கு வந்துள்ளார். மறுநாள் காலை அதே ஊரில் உள்ள மற்றொரு மகளான மலர்விழி வீட்டிற்கு சென்றுள்ளார். ஆனால் இதுவரை மலர்விழி வீட்டுக்கும் செல்லவில்லை. இதனால் அச்சமடைந்த மகள்கள் இரண்டு பேரும் நாமக்கல் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். காவல்துறை வழக்கு பதிவு செய்து காணாமல் போன ஜெயலட்சுமியை தேடி வருகின்றனர். எனவே படத்தில் உள்ள ஜெயலட்சுமியை யாராவது பார்த்தால் பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்குமாறு நாமக்கல் காவல் ஆய்வாளர் கபிலன் தெரிவித்துள்ளார்.